அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்துல பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள்ல தைப்பூச விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அனைத்து முருகன் கோவில்கள்லையும் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இருந்தாலும் இது பழனி திருத்தலத்திற்குரிய முக்கிய விழாவாகும். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்றான காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றிய தலம் பழனி. காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில் விழா எடுத்து கொண்டாடுவதே தைப்பூச திருநாள் ஆகும். தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாத பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. தை மாதம் பிறந்துவிட்டது. இனி முருக பக்தர்கள் அனைவரும் மாலை அணிந்து தைப்பூச விரதம் இருக்க துவங்குவாங்க. இந்த ஆண்டு தை மாத இறுதியில, அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் தைப்பூசம். தைப்பூசத்திற்கு முன் 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது உண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் இதுதான். 48 நாட்கள் முருகனை மனதார வேண்டி விரதம் இருந்து காலை மாலை இருவேளையும் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் ஆகியவற்றை பாடி பக்தி சிரத்தையுடன் வழிபாடு செய்து வந்தால் முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த 2025ஆம் ஆண்டு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி துவங்கி விரதம் கடைபிடித்து வருகிறாங்க. ஆனால் 48 நாட்கள் விரதம் இருப்பது அனைவராலும் முடியாத காரியம். இப்படி 48 நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்ய வேண்டும்? இப்போது தை மாதம் பிறந்து விட்டதால் இனி எப்போது தைப்பூச விரதத்தை துவங்க வேண்டும்? எப்படி தைப்பூச விரதத்தை இருந்தால் முருகப்பெருமானின் அருளையும் 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் அடைய முடியும்? முருகனின் அருளால் வேண்டுதல்கள் நிறைவேற வேறு எந்த முறையில் விரதம் இருக்கலாம்? முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி 21ஆம் தேதி துவங்கி பிப்ரவரி 11 வரை இந்த 21 நாள் தைப்பூச விரதத்தை நீங்க இருக்கலாம். மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். 21 நாள் தைப்பூச விரதம் இருப்பவங்க ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அது நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்வதற்கும் அருள் செய்யும்படி கேட்டுக்கொண்டு விரதத்தை துவங்குங்க. கந்தசஷ்டி கவசம் பாடலை தினமும் பாராயணம் செய்யுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி முறையிட்டு விரதத்தை துவங்குங்க. தினமும் காலையிலும் மாலையிலும் கந்தசஷ்டி கவசம் பாடி விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களில் 3 முறை கந்தசஷ்டி கவசம் பாடி விரதம் இருங்க. இந்த விரதத்திற்கு உபவாசமாக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். முருகனின் மந்திரங்களை சொல்லி முருகன் நினைவிலேயே இருக்க வேண்டும். 21 நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூச தினமான பிப்ரவரி 11 அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து உபவாசமாக விரதம் இருங்க. அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு 3 முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்யுங்க. நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. முடிந்தவர்கள் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானது ஆகும். ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா தைப்பூசம்னா என்ன, எப்படி விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டும், விரதம் இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளை தவறவிடாது விரதம் இருந்து வழிபாடு செய்து முருகப்பெருமானின் அருள் பெற்று நீங்கள் வேண்டிய வரங்களை பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.